நான் பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சினா
ஓகே எஸ்.
சப்பனாரே ராஜா சப்பனாரே வேண்டாம்.
வேற எவகிட்டயாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்ட.
சப்ப சப்ப சப்பனாரே வேண்டாம்.
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசனாவது.
அவனுங்க எதுக்கு உன் ஃபோட்டோவை பப்ளிக்கில் போட்டு கேவலப்படுத்த போகிறானுங்க? நீ இந்த வீடியோ போட்டுக்க தெரியுமா? இந்த வீடியோ கம்பாக்ஸ்லேயே கழி கழுவி ஊற்றுவானுங்க.
खत्म, bye bye, tata, good bye, गया.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வாயங்க கைய கொடு. ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
பலூன் அக்கா போய் ஹீரோ அக்காவா?
நாம தான் வந்தாச்சு.
எத்தனை தடவை சொல்றது, இது பீரோ இல்லைங்க பேக். எத்தனை தடவை சொல்றது, இது பீரோ இல்லைங்க பேக். பீரோன்னு சொல்லாதீங்க, பேக்னு சொல்லுங்க.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன்.
அவனுங்க எல்லாரும் பீரோன்னு சொல்கிறதே பேக்கோட கோட் வேர்டு தான். அந்த கோட் வேர்டு தான் பீரோன்னு சொல்கிறானுங்க. அது கூட தெரியாமல் அது பீரோ இல்லை பேக்கு அப்படின்னு நீ வந்து சொல்கிற.
அடங்கொம்மால
நீலாம் பெரிய மக்கா இருப்ப போல. நீலாம் அருராக்கு எதிராக வந்துட்டேன்னு நீ என்னென்னு தான் பண்ணாலும் அருராக்கு கீழே தான்.
நான் என்ன சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
போய் சொல்லுண்ணா, நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்க நேரம்.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
எல்லாமே ஓகே ப்ரோ. நீ டான்ஸ் ஆனா தெரியுமா, அதை கூட நான் டான்ஸ்னு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் அந்த தலகாணியை தூக்கி குத்துனோ பத்தியா?
இங்க வா.
நாடுக்காரப்பே.
அடங்கொப்புரான சத்தியமா நீ டீச்சர் தானே, ஹே டீச்சர் தானே, ஹே டீச்சர் தானே.
பேசாம மனசுலாயோ சாங்ல ரஜினியை தூக்கிட்டு இந்த பொண்ணை ஆட விட்டுருக்கலாம். நம்ம பசங்களுக்கு ஆட்டம் ட்ரீட்டாக இருந்திருக்கும்.
நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர
இதுக்கு மேல உங்களுக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது இல்ல?
போகிறியே பார்வை கற்பூர தீபமா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே வச்சுக்கிறேன்.
அந்த பொண்ணோட முதுகை பார்க்கும்போது கொஞ்சம் அழகா இருந்த மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். கொஞ்சம் சோப்பு கொஞ்சம் தண்ணி தாரேன் அப்படியே முதுகு தேய்ச்சி விட்றீங்களா? ஏன்டா அலையிறீங்க?
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்க.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம், நமக்கு இல்லை நமக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அருவா மாதிரி ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணால் என்ன தப்புன்னு கேட்குறேன்.
எப்ப எப்பனே இருப்பீங்களாடா? ஒரு மனுஷன் ஒரு உதவி கேட்டு வந்துடக்கூடாதுப்பா. வந்தானா அவன் காதை புடிச்சுக்கிட்டு ஆ ஊ.
ஆமாண்டா
டபுள்டா.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
உனக்கு தான் வாழைப்பழம் இல்லை.
Sorry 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 sorry.
அதனால ஒரே எப்போ பார்த்தாலும் வாழைப்பழத்தை வச்சே reels போட்டால் எப்படி? இது வந்து ஒரு மூணாவது வீடியோ நினைக்கிறேன் வாழைப்பழம் வீடியோ வச்சு.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
ஒரு நிமிஷம், நல்ல பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eat five star, do nothing.
இப்படிலாம் reels பண்ணிட்டு இருந்தா சத்தியமாக உங்களால் ஈஸியாக ஃபேமஸ் ஆக முடியாது. பலூன் பீரோ மாதிரி ஏதாட்டும் ஒன்று வித்தியாசமாக பண்ணால் கண்டிப்பாக ஈஸியாக ஃபேமஸ் ஆயிடலாம்.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீட கட்டிருப்பலையா?
இடமாய் தூங்கினேன் ஏன் எழுப்பி நீ கொன்றாய் அன்பே.
என்ன ஒரு டைப்பா சிரிக்கிறா?
அழகாய் பூத்திடும் என் வானமாய் நீயே தெரிந்தாயே.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
சேரீ போடுறத எந்த ஒரு பாகமும் வெளியே தெரிஞ்சக்கூடாதுன்னு மறைக்க தான் சேரீயை போடுவாங்க. ஆனால் இவ வந்து தொப்புல காமிக்கிறதுக்காக சேரீ போடுறான்னு நினைக்கிறேன். அந்த தொப்புல ஏதோ குத்திருக்காள்ல, அதை எல்லாரும் காமிக்கணும் போல, அதுக்காகவே reels பண்ணுறா.
அழகாதனடா இருக்கு.
டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
விழிகளிலே உன் தேடல், செவிகளிலே உன் பாடல்.
என்னடா சாணிகிரி வச்சியா?
இந்த மாதிரி சேலஞ்சு சபதமா விட்டு போறப்ப இப்படி லூஸ் மோஷன்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுனா அடிச்சி பட.
இரண்டுக்கும் நடுவிலே இதயத்தின் உரையாடல்.
கண்ணாடியா கைட்டுறா. இல்ல வெயில் கொஞ்சம்
கைட்டுறா கண்ணாடியா.
காசு காசு கொடு, காசு காசு.
தம்பி எல்லாமே ஓகே, ஆனால் நடுவில் ஒரு ஸ்டெப்பு போட்டால் தெரியுமா? அடடா என்ன ஒரு ஸ்டெப்பு! இதெல்லாம் நம்ம கோயில் யானைக்கிட்ட தான் பார்க்க முடியும். நம்மளை இங்கே reels பண்ண வச்சு பார்க்க வைக்கான் தான் தம்பி.
நல்லா இருப்படா போடா.
வேற என்ன கிஸ் கேட்ட கிஸ்ஸா கிடைக்க போகுதுங்க.
அவனா நீ?
இது ஓவரா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் பண்ணிட்டீங்கன்னா உடனே நம்பிடுவானுங்க.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடா.
தர முடியுமா? கிடைக்குமா?
வேணுமா?
கிடைக்குமா?
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கக்கிச்சா?
அருரா தான் ஒரு லூசு. அவளுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணம் ஒன்றுமே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தா அவளுக்கு மேலே இவன் இருக்கான். இவன்லாம் கண்டிப்பாக ஆம்பளையா இல்லாமல் பொம்பளையா பிறந்தா அருராக்கு மேலே தான் இருந்திருப்பான்.
ஏன் இப்படி அவன் அப்பங்கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்குற, அவன் பெத்த பொண்ணுக்கு ரோஸ் கொடுக்குற?
அது என்னடா சொன்ன அவன்? என்ன பிடிச்சவனெல்லாம் கொல்ல போறானா?
என்னப்பா திகைச்சு போய் நிக்கிற? நான் தான்ப்பா பெருமாள்.
யாரா நீ?
டேய், என்ன பிடிச்சவள கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
ஒரு பிக்கியும் காணா.
நம்ம அண்ணனோட பாடி லாங்குவேஜுக்கும் இந்த ரீல்ஸுக்கும் ஏதாட்டும் ஒரு சம்மந்தம் இருக்கா? ஏதோ ஒன்று. அவர் இருக்க ஹைட்டுக்கு அவரால் ஒழுங்காக reels கூட பண்ண முடியல. நம்ம தவளவாய் அண்ணங்கிட்ட விட்டு இருந்தால் கூட பயங்கரமாக பண்ணியிருப்பாரு.
எனக்கு தான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார் மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.
ஐயோ மக்களே, ஸ்ரீலங்கால காலின்னு ஒரு இடத்துக்கு வந்தேன். அங்கே பாக்குறேன்னு ஒரு பாம்பு கைகால் முளைச்சு ஓடுறான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எப்படி ஒரு பாம்புக்கு கைகால் முளைக்கிறான்? I don't know.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்கே பாருங்க மக்களே, ஸ்ரீலங்காலே ஒரு பாம்பு கைகால் முளைச்சு ஓடுது, பாத்துக்கோங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலம்.
ஆமாம், இப்படி பாம்புன்னு சொல்லி வீடியோ போடு. இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் அந்த பாம்பை பிடிச்சி ஊன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி வச்சிருப்பானுங்க. அதை நீ பார்ப்ப, பார்த்துட்டு உனக்கு தான் அதை வச்சு ஒன்றுமே கிடையாது. உனக்கு சூடு சொன்ன ஒன்று இருந்தால் தானே நீ திட்டுவ. நீ அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டே போயிடுவ.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.